கள்ளக்குறிச்சியில் ஒரு 52 பேர் இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துருக்காங்க. எப்படி நான் பார்க்குறீங்க அந்த விஷயத்தை?
எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? உங்கள் யங்ஸ்டர்ஸ் தான் சொல்லுவோம், கேவலமாக இல்லை?
இது கண்டிப்பாக போலீஸ்க்கு தெரிஞ்சிருக்கும்ல. மாமூல் வாங்கி தானே அவங்க விட்டாங்க. இதனால தான் இவ்வளோ உயிரிழப்பு.
எல்லாமே கரெக்டாக இருக்குது, குறை சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. எல்லாமே குறையா தானே இருக்குது.
இப்போ அவங்க வீட்டில் வாழ்வாதாரமே போச்சுல, யார் அவங்க குடும்பத்தை காப்பாற்றுறது?
10 லட்சம் அரசே கொடுக்குது.
10 லட்சம் கொடுத்தா போதுமா? பசங்களுக்கு அப்பா வேணும்ல.
இப்போ ஆனால் உழைக்கிறவங்க கூட குடிச்சிட்டு தான் வேலையை பார்க்குறான். அப்படி ஆகி போயிடுச்சு. ஏன்னா கேட்டால் அப்படியே ஆக்கி விட்டாங்க.
கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுறவங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டு. ஆனால் ஒரு மெடிக்கலில் வந்து ஒரு மாத்திரை வாங்க போனால் கூட அதுக்குன்னு ஒரு ஜிஎஸ்டி போட்டு தனியாக வேறு அதுக்கும் வேறு வசூல் பண்ணுறாங்க.
குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறேங்கிறாங்க. யார் வீட்டுக்கு காசு எடுத்து கொடுக்குறாங்க? ஒவ்வொரு மனிதன் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறான். உண்மையாக உழைக்கிறவனுக்கு எதுவுமே கிடைக்கிறது கிடையாது.
இதில் தேட்டரில் வந்துட்டு நான் தான் முகேஷ்னு ஒரு விளம்பரம்லாம் போடுறீங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் திருப்பி இந்த இன்டர்வலில் தம் அடிக்க தான் நான் போகிறோம்.
ஒரு குடிகாரன் குடித்து அடிக்கானவங்க உழைச்சி உழைச்சி கொடுக்குற இடத்துல 10 லட்சம் குடும்பத்துக்கு கொடுக்க முடியுமா? அப்போ என்ன நினைப்பாங்க, நம்மளும் செத்தா
போலீஸ் தெரியாமல் நடக்க சொல்ல நினைக்கிறீங்களா? நீங்கள் இந்த ஏரியாவில் வந்துட்டு ஒரு 8 மணிக்கு நீங்கள் எல்லா கடையிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடைக்கு 200 ரூபா மாமூல் வாங்குறாங்க. நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். நீங்களும் பார்க்கலாம். யாருக்கு தெரியாமல் இருக்குது? ஒவ்வொரு கடையிலையும் ஒரு தள்ளுவண்டி கடை போடுங்களேன். நீங்கள் ஒரு ஜஸ்ட்டு ஒரு வண்டியில் ஒரு டீ can வச்சுட்டு நில்லுங்க பார்ப்போம்.
அக்கா, இந்த கள்ளக்குறிச்சியில் இந்த விஷச்சாராயம் குடிச்சு ஒரு 50க்கு கிட்டத்தட்ட ஒரு 53 அந்த மாதிரி இறந்துருக்காங்க அத்தனை பேர். அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? யார் மேலே தவறு இருக்கிறதா பார்க்குறீங்க? மக்கள் மேலேயா இல்லை அரசாங்கத்து மேலேயா? என்னதான் இதுக்கு தீர்வு? போன வருஷம் தான் ஒரு 23 பேர் இறந்தாங்க மரக்காணத்தில், விழுப்புரம் பக்கத்தில். எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
இதை வந்து மக்களுடைய தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். அரசாங்கம் வந்து இதை உதவி செய்யறது வந்து நான் வந்து அதை வந்து நான் சரின்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அரசாங்கம் சரியான முறையில் இதை வந்து தடுத்திருந்தா இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்காது. அதுக்கப்புறம் பார்க்குற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இறந்தவங்க ஒவ்வொருத்தருக்குமே 10 லட்சம் நிதி உதவியாக கொடுக்குறாங்க. நான் என்னை பொறுத்தவரையில் எங்களுடைய வாழ்க்கையிலேருந்து நாங்கள் சொல்ல போகிறோம் அப்படின்னா, எங்களில் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்க. எங்களுடைய வாழ்க்கை தரம் இன்னும் முன்னேறலை. இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசுக்கு வந்து ஹைகோர்ட் ஒரு முடிவு கொடுத்துருக்கு. அதாவது எங்களை எம்பிசி லிஸ்ட்டில் வச்சுருந்தாங்க, எங்களுக்குன்னு தனி இடஒதுக்கீடு கிடையாது, 12 வாரத்துக்குள்ளே இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு. எப்படிப்பட்டதான நேரத்தில் எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு இந்த மாதிரி இடஒதுக்கீடு அடிக்கலாம், கஷ்டப்பட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, அந்த மாதிரி கொடுக்கலாம். அவங்க வந்து மது குடிக்கிறது தப்புன்னு தெரியும், தவறுன்னு தெரியும், தெரிஞ்சுமே குடித்து இறக்குறவங்களுக்கு கொடுக்குற 10 லட்ச ரூபாய் நான் தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். அவங்களுடைய வாழ்வாதாரம் தெரியும், ஏற்கனவே குடும்பம் இருக்குது, வீட்டில் மனைவி இருக்கிறாங்க, பிள்ளைங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சு தானே அவங்க அதை குடிச்சிருக்கிறாங்க. இதை நான் தப்புன்னு தான் சொல்லுவேன்.
இன்னொரு விஷயங்க்கா, இப்போ இவர் சீமான் அவர்களும் ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. நீங்கள் குடிக்காதவன் பணத்தை எடுத்து குடிச்சிட்டு சாவறவனுக்கு எதுக்கு 10 லட்சம் கொடுக்குறீங்க? அதை விற்றவன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், அவங்ககிட்ட தண்டனை வச்சு தானே நீங்கள் அந்த பணத்தை எடுத்து நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்டு போங்க, அதை நாங்கள் கேள்வி எழுப்ப மாட்டோம். குடிக்காத மக்கள் நாங்கள் வரி கட்டுறோம், அந்த வரி எடுத்து நீங்கள் 10 லட்சம் அவனுக்கு கொடுக்குறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? இது தவறான முன்னுதாரணமாக இருக்காதா அப்படின்னு அரசை பார்த்து கேள்வி எழுப்புறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது என்னுடைய பொறுத்தவரையில், என்னுடைய பார்வையில் அதுவும் சரிதான். ஏன்னா வந்து அரசாங்கத்துலேருந்து 10 லட்சம் 50, இப்போ 50 பேர் செத்துருக்குறாங்க. அந்த 50 லட்சத்துக்கு இப்போ 53 பேர் செத்துருக்குறாங்கன்னு 53 லட்சம் கொடுத்துருவாங்க. 53 லட்சம் இல்லை, 5 கோடியே 30 லட்ச ரூபா.
5 கோடி.
அது எங்கேயோ போய் நிற்கிது. இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ம் ம் ம்
எங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்களை பார்க்குறப்ப எத்தனையோ பேர் தப்பான கண்ணோட்டத்துலையும் பார்க்குறாங்க. சிலர் செய்கிற தப்பில் எல்லாரையும் தப்பாகவும் பார்க்குறாங்க. இப்படிலாம் பார்க்கும்போது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் எங்களுக்காக வாழ்வாதாரத்துக்காக இந்த 5 கோடி 30 லட்ச ரூபாய் கொடுத்தாங்கன்னா எங்கேயோ போய் நிற்கும், எங்களுடைய வாழ்வாதாரம் எங்கேயோ போய் நிற்கும். இதெல்லாம் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் சொல்கிறேன்.
ம் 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 ம்.
இது வந்து கண்டிக்கக்கூடிய விஷயந்தான். இப்போ நீங்கள் 5,30,000 ரூபா கொடுத்தாங்க அப்படின்னா நாளைக்கு இதே இடத்துல இது வந்து கற்றுக் கொடுக்குற மாதிரி இருக்குது. இதே இடத்துல இன்னொரு இடத்துல இதே மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சுவாங்க, இதை வாங்கி சாப்பிடுவாங்க. இதை சாப்பிட்ட குடும்பத்தில் என்ன சொல்லுவாங்க, உன் உழைச்சி 10 லட்ச ரூபா உயிரோடு இருக்கிற காலத்தில் 10 லட்ச ரூபா அவங்களால உழைக்க முடியுமா? ஒரு குடிகாரன் குடித்து அடிக்கானவங்க உழைச்சி கொடுக்குற இடத்துல 10 லட்சம் குடும்பத்துக்கு கொடுக்க முடியுமா? அப்போ என்ன நினைப்பாங்க, நம்மளும் செத்தா அறிவு கெட்டாதவங்க நினைப்பாங்க, எல்லாரும் நினைக்க மாட்டாங்க. அறிவு கெட்டாதவங்க நம்மளும் சாப்பிட்டுட்டு குடிச்சா நமக்கும் 10 லட்சம் வரும்னு நினைப்பாங்க. இது தவறான செயல்.
ம்.
நாடு தான் நாசமாக போயினுக்குது. இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியும்?
ஆ ஆ.
இப்போ என்னென்னா அது எப்படி சொல்கிறது தெரில. கள்ளச்சாராயம் குடித்து சாகுறவங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டு. ஆனால் ஒரு மெடிக்கலில் வந்து ஒரு மாத்திரை வாங்க போனால் கூட அதுக்குன்னு ஒரு ஜிஎஸ்டி போட்டு தனியாக வேறு அதுக்கும் வேறு வசூல் பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம என்னென்னு எடுத்துகிட்டு போய் எதில் சேர்க்கறது சொல்லுங்கள்?
ம் ம் ம்.
அடுத்து யாருனா புதுசாக வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
நல்ல ஆட்சியாளர் வரணும், வந்தால் தான் மாறும்.
சொல்ற
அது வரைக்கும் மாறாது. இது என்ன
ஆ, ஆ, ஆ. ஏன் மக்கள் இவர்களுக்கே தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க? புதுசாக யாராச்சும் வர வைக்கலாம்ல?
படிக்கணும், நிறைய படிக்கணும். படித்தா தான் புதுசாக வர்றவங்களுக்கு வாய்ப்பு. படிக்கிறவங்க மட்டும்தான் இனிமேல் மாற்ற முடியும். அது வரைக்கும் அந்த ஜென்ரேஷன் முடிகிற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். இனி படிக்கிறவங்க தான் வந்து படித்து யாருக்கு யார் நமக்காக பேசுகிறாங்க அப்படின்றத தெரிஞ்சு போடுவாங்க.
இப்படிதான் இருக்கும். சரி, அப்படி தேர்ந்தெடுத்து ஒரு நல்ல தலைவரை வர வைக்கணும்னா யாரை வர வச்சா நல்லா இருக்கும்?
சீமான் வர வச்சாங்க.
சீமான். எதனால?
அதான் அடிப்படை தேவை என்னன்றதை உணர்றது அவங்க மட்டும்தான். அடிப்படை தேவை உணவு, உடை, இது மாதிரி அந்த உணவுன்றதை மட்டும் அவங்க பார்க்கவே மாட்டிருக்காங்கல்ல இந்த அரசு. அதனால் அதுதான் அடிப்படை தேவை என்ன பார்க்கணும். எல்லாருக்கும் அடிப்படை தேவைன்றதை கவனிக்க மாட்டேங்கிறாங்க இல்லையா?
ம் ம்
அதுதான் மேலோட்டமாக பார்க்குறாங்க. கம்பெனிங்கன்னா அது போதுமா, முதல்ல சாப்பாடு தேவை, எது இல்லைனாலும் இருந்துடலாம், சாப்பாடு இல்லாமல் இருக்க முடியாதுன்றதை உணரலை. அது உணர்ந்து அதை பற்றி கவலைப்படுறது சீமான் மட்டும்தான்.
ம் ம்.
அதை பற்றி தான் தொடர்ந்து பேசுகிறாரு. அதனால தான் சொன்னேன்.
ஸோ அவரை வர வைக்கலாம். சரி, நன்றி.
ஆ சரி, thanks.
யாரோட குற்றமா பார்க்குறீங்க? அரசோட குற்றமா, இல்லை அதை குடிக்கிற மக்களோட குற்றமா?
மக்களோட குற்றம் ஒரு பக்கம் இருந்தாலுமே பெரிய தவறு வந்து அரசியல் குற்றம் தான் நினைக்கிறேன். அரசியல்வாதிகளோட குற்றம் தான். ஏன்னா இப்போ ரோட்டில் ஹெல்மெட் போட்டு போகலன்னு சொல்லிட்டு ஃபைன் போடுறாங்க, கட்டாயம் ஃபைன் போடுறாங்க. ஹெல்மெட் போடலன்னா ஃபைன் கட்டி தான் ஆகணும் அப்படின்றாங்க. ஏன் அது சொல்கிறாங்கன்னா மக்களோட உயிரை வந்து காப்பாற்றுறாங்க அப்படின்றாங்க. இப்போது ஹெல்மெட் போட்டு கீழே விழுந்தா இறந்துறதுனால தான் அவங்க காப்பாற்றுறேன்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி ஒயின் ஷாப் வந்து கட்டாயம் அதை கேன்சல் பண்ணிட்டா யாரும் குடிக்கவே போகிறதில்ல. அதை ஏன் கட்டாயம் பண்ண மாட்றாங்க? அதை எடுக்க மாட்றாங்க ஒயின் ஷாப்பு. அது எடுத்துட்டாங்கன்னா யாரும் குடிக்க போகிறதே இல்லை, யாரும் இறக்க போகிறதே இல்லை, குடிச்சிட்டு ஆக்சிடென்ட் ஆக போகிறதுமே இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்க போகிறாங்க.
ம் ம் ம்.
இது
பாயிண்ட் வச்சுருக்கீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதுதான் சொல்ல வரேன். இது மட்டும் கட்டாயப்படுத்துகிறவங்க விஷ சாராயன்றதை விட டோட்டல் சாராயமே வந்து ஒழிக்கணும்.
ஃபுல்லாகவே மது விலக்கு வேணும் அப்படின்னு.
ஃபுல்லாகவே மது விலக்கு வேணும், அதுதான் நல்லது.
ம் ம்
இராணுவத்தில் வந்து கஷ்டப்பட்டு இறக்குறாங்க. அவனுங்களுக்கெல்லாம் ஒரு அடிப்படையான எதுவும் செய்ய முடிய மாட்டேங்குது அரசாங்கத்தால். குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறேங்கிறாங்க. யார் வீட்டுக்கு காசு எடுத்து கொடுக்குறாங்க? ஒவ்வொரு மனிதன் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறான், உண்மையாக உழைக்கிறவனுக்கு எதுவுமே கிடைக்கிறது கிடையாது. அவன் 10 லட்சம் கொடுத்து இறந்தானாக்கா அவன் என்ன திரும்ப அவன் புள்ள அதே தான் செய்வான். இது அரசாங்கம் முன்னெடுக்கணும், மக்களும் இதை வந்து யோசித்து பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னாக்கா எல்லாமே இலவசமாக எதிர்பார்க்குறாங்க. உழைச்சி சம்பாரித்து ஒரு பொருளை தேடணுங்கிற உழைப்பாளிகள் இல்லாமல் போயிட்டாங்க. அது இப்போ ஆனால் உழைக்கிறவங்க கூட குடிச்சிட்டு தான் வேலையை பார்க்குறான். அப்படி ஆகி போயிடுச்சு. ஏன்னா கேட்டால் அது மாதிரி ஆக்கி விட்டாங்க.
ம் ம்
இதை வந்து யார் திருத்துறது? ஒவ்வொரு வருங்காலத்தை நம்மளை மாதிரி இளைஞர்களை தான் திருத்தணும். உங்களை மாதிரி மீடியாக்களை தான் இதெல்லாம் முன்னெடுத்து செயல்படுத்தணும்.
ம் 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 ம்.
10 லட்சன்றது வந்துட்டு ஜஸ்ட்டு ஒரு அவங்க குடும்பம் செத்து போனதுக்கப்புறம் கொடுத்து என்ன பண்ணுறது? இது போலீஸ் தெரியாமல் நடக்குன்னு சொல்ல நினைக்கிறீங்களா? நீங்கள் இந்த ஏரியாவில் வந்துட்டு ஒரு 8 மணிக்கு நீங்கள் எல்லா கடையில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடைக்கு 200 ரூவா மாமூல் வாங்குறாங்க. நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். நீங்களும் பார்க்கலாம். யாருக்கு தெரியாமல் இருக்குது? ஒவ்வொரு கடையிலையும் ஒரு தள்ளுவண்டி கடை போடுங்களேன். நீங்கள் ஒரு ஜஸ்ட்டு ஒரு வண்டியில் ஒரு டீ can வச்சுட்டு நில்லுங்க பார்ப்போம். ஒவ்வொரு கடைக்கும் ஒரு 200 ரூவா. அவன் எவ்வளோ சம்பாதிச்சார்? ஒரு 1000 ரூவா சம்பாதிப்பானா? அவன்கிட்ட வந்து ஒரு 200 வாங்குறாங்க. இது உங்களுக்கு தெரியாமல் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கான கட்டிங் போகும், அவ்வளோதான். நீங்கள் குடிச்சிட்டு நீங்கள் செத்தீங்கன்னா நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிள் இல்லையா? மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்குங்கன்னு பாட்டிலே எழுதியிருக்காங்க இல்லையா? ஸோ நம்ம தான் ரெஸ்பான்சிபிள்.
ஆனால் அவங்களே விற்கிறாங்களே எழுதிட்டு.
ஆமாங்க, 12 மணிக்கு கடை திறக்கிறாங்க இல்லையா? எவ்வளோ க்யூ நிற்கிது? இங்கே விட அங்கே தானே க்யூ ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ 12 மணிக்கு திறக்கிறாங்களா, கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். காலையில் 8 மணிக்கு திறந்தாங்கன்னா அவங்களாம் ஸ்கூல் போக காலேஜ் போக கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும், அவ்வளோதான்.
ம் ம் ம்.
அது
இப்போ பாதிப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா அந்த மதுக்கடைகளால் தமிழக மக்களுக்கு?
ஏன் இல்லைங்க, விற்கிறதே கவர்மெண்ட் எப்படி பாதிப்பு இல்லாமல் இருக்கும்? ஆனால் அதில் பெரிய வருவாய் வருது. அதை மூடினோம்னா பயங்கரமாக எக்கனாமிக்கலாக அடி வாங்குவோம். ஸோ அதுக்கு என்ன
அரசு ஆனால் பொருளாதாரத்தை தேடி வேற எந்த துறைகள்லையும் போகக்கூடாதா? இதில் தான்
போகலாம், உடனே மூட முடியாது. உடனே மூடனா நம்ம சொல்கிறோம் மூட சொல்லி, பட் என்னென்னா அவங்களுக்கு வந்துட்டு எக்கனாமிக்கலாக ரொம்ப அடி வாங்குவாங்க. இப்போ சீமான் சொல்கிறாரு அந்த கள்ளக்கடைகளை திறந்து விட்ருவான்னு சொல்கிறாரு, அதுவும் பாசிபிள் தான். பட் கொஞ்சம் கொஞ்சமாக லிமிட்டடாக தான் பண்ண முடியும். எடுத்த உடனே வந்துட்டு நான் ஒரு ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா வந்துட்டு சொல்கிறதெல்லாம் செய்வார்னு யாருமே கிடையாது. வந்த உடனே வெளியே நின்னு என்ன வேணால் பேசலாம், பட் உள்ளே வந்து பார்க்கும்போது தான் வந்துட்டு ஒரு 100 ரூபா கொடுத்து இவ்வளோ செலவு பண்ணுறான்னா இதில் எப்படி இவ்வளோ செலவு பண்ண முடியும்னு தெரியும். ஸோ அதுக்கு அது என்ன லிமிட்டாக பாசிபிலிட்டியோ அது மட்டும் தான் நான் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் சிகரெட் பாக்கெட்டில் வந்துட்டு அவ்வளோ இது போட்டிருக்காங்கல்ல, அந்த பாக்கெட்லேயே போட்டிருக்காங்க எவ்வளோ இது வருதுன்னு. இதில் தேட்டரில் வந்துட்டு நான் தான் முகேஷ்னு ஒரு விளம்பரம்லாம் போடுறீங்க, அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் திருப்பி இந்த இன்டர்வலில் தம் அடிக்க தான் நான் போகிறோம். அதனால் நம்ம தான் ரெஸ்பான்சிபிள் எல்லாத்துக்குமே.
ம் ம் ம்
ஏன்னா இங்கே என்ன தப்பு பண்ண சுதந்திரம் இல்லைன்னா அது வந்து ஒரு சுதந்திர நாடே இல்லைன்னு காந்தி சொன்னதாக வந்துட்டு கார்த்திக் சுப்புராஜ் சொல்லுவார் இல்லையா? தப்பு பண்ணுறதுக்கு எல்லா சுதந்திரமும் இருக்குது, நம்ம ரெஸ்பான்சிபிளாக பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கு மீறினா நம்ம வந்துட்டு நம்ம பாதிக்க போகிறோம், நம்மளை தாண்டி நம்ம குடும்பம் பாதிக்கப்படுது, அவ்வளோதான்.
இது கண்டிப்பாக போலீஸ்க்கு தெரிஞ்சிருக்கும்ல, மாமூல் வாங்கி தானே அவங்க விட்டாங்க. இதனால தான் இவ்வளோ உயிரிழப்பு.
அதனால் வந்து இது வந்து அரசாங்கம் வந்து அவங்க பணியை அவங்க கரெக்டாக செய்யலை, அதிகாரியும். அதனால் வந்த இழப்பு தான்.
ஆனால் போன வருஷம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு 23 பேர் இதே மாதிரி நம்ம விழுப்புரத்தில் இறந்துருந்தாங்க, மரக்காணம்ன்ற இடத்துல இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு. இப்போது அதை படிப்பினை அடுத்து கூட அரசு இதெல்லாம் ஒழுங்குமுறைப்படுத்தியிருக்கலாம்.
ஆமாம், இவ்வளோ நாள் இருந்துச்சுல்ல, ஒரு வருஷம் டைம் இருந்துச்சு, அவங்க அதை சரி பண்ணியிருக்கலாம், அதிகாரிகளை வார்ன் பண்ணியிருக்கலாம். அந்த இடத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சது வந்து யாருக்கும் தெரியாமல் இருக்காது. வாசனை இல்லாத பொருள் கிடையாது, அது கமக்கமாக சேரும் பொருளும் கிடையாது. அதனால் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து இவங்க மேலே தான் தப்பு, இவங்க மேலே தப்பு.
ம் ம்
ஆனால் ஜனங்களும் வந்து ஒரு அறிவு இல்லாமல் போயிட்டு அதை குடிக்கிறோமே, பொண்டாட்டி பிள்ளைங்க என்ன வந்துட்டு அவனுங்க செத்து போயிட்டானுங்க, பிள்ளைங்க பொண்டாட்டி பிள்ளைங்க தானே. இப்போது அந்த 10 லட்சம் வச்சு என்ன பண்ண முடியும்? 10 நாள் 10 நாள் கூட ஒன்றும் பண்ண முடியாது 10 லட்சத்தை வச்சு.
ம் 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 எல்லார் மேலேயும் தவறு இருக்குது.
அதனால் வந்து இது வந்து எல்லாருமேலேயும் தப்பு தான்.
ம்.
இப்போ அவங்க வீட்டில் வாழ்வாதாரமே போச்சுல, யார் அவங்க குடும்பத்தை காப்பாற்றுறது? யார்?
அதான் 10 லட்சம் அரசே கொடுக்குதுல்ல.
10 லட்சம் கொடுத்தா போதுமா? பசங்களுக்கு அப்பா வேணும்ல. எத்தனை லட்சம் கொடுத்தாலும் அப்பா மாதிரி வருமா? வராதில்ல.
இப்போ இந்த மாதிரி நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமாச்சும் அரசு முன் வந்து மதுக்கடைகளை மூடுமா?
அது திருந்தாது.
இருந்தாது.
அது சும்மா கண் துடைப்புக்கு வருவாங்க, பார்ப்பாங்க. 10ஓட 11ஆ தான் போயிட்டு.
நடத்துறது அவங்க தானே, அப்புறம் எப்படி அவங்க அதை கண்டுக்க போகிறாங்க? எல்லாமே கரெக்டாக இருக்குது, குறை சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. எல்லாமே குறையா தானே இருக்குது. என்ன ஆட்சியில் வந்து என்ன பண்ணிட்டாங்க? குடிக்கிறவங்க குடிச்சிட்டு தான் இருக்காங்க, விற்கிறவங்க விற்றுட்டு தான் இருக்காங்க.
ம் ம்.
ஏன் அதை முன்னாடியே இவ்வளோ இப்போ இறந்த பிறகு தான் இவ்வளோ விஷயம் தெரியுது? இது ஏன் முன்னாடியே அவங்க பார்க்கல, கவனிக்கல? அந்த ஊரில் நடக்க அந்த பேட்டி கொடுத்தவங்க சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக 10 வருஷமாக அந்த வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். இது ஏன் கவனிக்கல? அங்கே இருக்கவங்களாம் யாரும் தெரியாமல் இருக்க போகுது? கண்டிப்பாக தெரியும், எல்லாமே நடக்கிறது தானே.